இன்று தாயாம் திரு அவை அதிதூதர்களான புனித மிக்கேல், புனித கபிரியேல், புனித ரஃபேல் இவர்களின் திருவிழாவை சிறப்பிக்கிறது. அதிதூதர்களான இவர்கள் தீமையிலிருந்து நம்மை விடுதலையாக்கி, சாத்தானின் பிடியிலிருந்து நம்மை விடுதலையாக்கி, நம்மை பாதுகாத்து வழிநடத்துகின்ற பணியை புனித மிக்கேல் அதிதூதர் செய்கின்றார். கபிரியேல் அதிதூதர் இறை செய்தியை மக்களுக்கு கொண்டு வந்து நாம் இறைவனின் பராமரிப்பில், பாதுகாப்பில் அவருடைய வார்த்தையை பின்பற்றி நாம் வாழ வேண்டும் என்று விளக்கி கூறுகிறார். ரஃபேல் அதிதூதர் நம்மை குணமாக்குகின்ற பணியை செய்கின்றார், நம்மை பாதுகாக்கின்றார். நாம் பயணம் செய்யும் போதும் இந்த உலகத்தில் வாழும் பொழுதும் இதோ இந்த அதிதூதர்கள் இறை பணியை நிறைவாக செய்து கொண்டிருக்கிறார்கள். நாமும் இவர்களைப் போல இறைவனின் அருளையும் ஆசீரையும் உணர்ந்து இறை பணியை செய்வோம். இதோ இவ்வாறு நாம் செய்யும் பொழுது இறைவனின் தூதர்களாக நாம் இந்த உலகத்தில் வாழ்கிறோம். இறை பணியை நாம் செய்யும் பொழுது தீமையிலிருந்து மக்களை விடுவிக்கிறோம். இறை பணியை நாம் செய்யும் பொழுது இறை செய்தியை மக்களுக்கு எடுத்துச் செல்கிறோம். இறை பணியை நாம் செய்யும் பொழுது மக்களை குணமாக்குகின்ற வல்லமையை ஆண்டவர் கொடுப்பார். நாம் இதற்காக இறைவனிடத்தில் ஜெபிப்போம்.